பாம்பனில் புதிய ரயில் பாலம் அமைக்க மண் பரிசோதனை பாக்ஜலசந்தி கடற்பகுதியில் நடைபெற்று வருகிறது. இது தொடர்பாக நமது செய்தியாளர் பாலாஜி வழங்கிய கூடுதல் விவரங்களை தற்போது பார்க்கலாம்.
ராமேஸ்வரம் தீவையும் மண்டபம் நிலப்பரப்பையும் இணைப்பதில் முக்கிய பங்கு வகிப்பது பாம்பன் ரயில் பாலம். அந்த ரயில் பாலத்தை தான் தற்பொழுது நீங்கள் நேரடியாகவே பார்த்துட்டு இருக்கீங்க. 100 வருடம் பழமை வாய்ந்த இந்த ரயில் பாலமானது கடந்த வருடம் டிசம்பர் 4ஆம் தேதி பாம்பன் ரயில் தூக்கு பாலத்தில் ஒரு விரிசல் ஏற்பட்டது. இந்த விரிசல் ஏற்பட்டதை அடுத்து கடந்த 57 நாட்களாக பாம்பன் பாலம் வழியாக வெளி மாவட்டம் மற்றும் வெளி மாநிலத்திற்கும் வெளி மாநிலம் மற்றும் வெளி மாவட்டத்தில் இருந்து ராமேஸ்வரத்துக்கு வரக்கூடிய அனைத்து ரயில்களையுமே தடை செய்து தென்னக ரயில்வே அறிவித்தது. இந்த அறிவிப்பை அடுத்து மண்டபத்தில் இருந்தால் அனைத்து ரயில்களும் இயக்கப்பட்டு வருகின்றன. இந்த விஷயம் எல்லாம் ஒரு புறம் இருக்க, பாம்பன் ரயில் பாலத்தின் அருகே, அதாவது பாம்பன் ரயில் தூக்கு பாலம் இருக்கக்கூடிய இடத்திற்கு மிக அருகில் 1240 கோடி மதிப்பில் ஒரு புதிய ரயில் பாலம் அமைப்பதற்கு தென்னக ரயில்வே முடிவு செய்தது. புதிய ரயில் பாலம் அமைப்பது தொடர்பான அந்த மாதிரி வீடியோ மற்றும் புகைப்படத்தை மத்திய ரயில்வே துறை அமைச்சர் பியூஷ் கோயல் அண்மையில் தனது ட்விட்டர் பக்கத்தில் வெளியிட்டிருந்தார். இதனை அடுத்து கடந்த சில தினங்களுக்கு முன்பு மதுரையில் நடைபெற்ற பாரதிய ஜனதா கட்சியின் பொதுக்கூட்டத்தின் போது இந்திய பிரதமர் நரேந்திர மோடி ஒரு தென்னக மக்களுக்கு பயன்படும் வகையில், குறிப்பாக ராமேஸ்வரத்தில் வரக்கூடிய அனைத்து பக்தர்கள் மற்றும் சுற்றுலா பயணிகளின் பயன்பாடும் விதமாக பாம்பனில் ஒரு புதிய ரயில் பாலம் அமைக்கப்படும், பாம்பன் ராமேஸ்வரம் தனுஷ்கோடியை இணைக்கப்படும் என்ற ஒரு அறிவிப்பை முன்வைத்தார். அவர் முன்வைத்த அறிவிப்புக்கு பின்பு தற்பொழுது பாம்பன், அதாவது நீங்கள் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய பாம்பன் ரயில் தூக்கு பாலத்திற்கு அருகிலேயே ஒரு புதிய ரயில் பாலம் அமைக்க உள்ளனர். இந்த புதிய ரயில் பாலம் அமைப்பதற்கு உண்டான முதல் கட்ட நடவடிக்கையாக ரயில்வே ஊழியர்களின் பல்வேறு அதிகாரிகளின் ஆய்வுக்கு பின்பு தற்பொழுது பாக்ஜலசந்தி கடற்பகுதியில் மண் சேகரிக்கும் பணி, அதாவது மண் ஆய்வு பணியானது தற்பொழுது நடைபெற்று வருகின்றது. இந்த மண் ஆய்வு பணியின் முக்கிய நோக்கம் என்னவென்றால், இந்த கடற்பகுதியில் இருக்கக்கூடிய உப்பு, அதாவது மண்ணின் உப்பு மற்றும் காரத்தன்மை எவ்வளவு இருக்கின்றது, இந்த பகுதியில் புதிய ரயில் பாலம் அமைப்பதற்கு ஏதுவாக என்ன மாதிரியான நடவடிக்கை எல்லாம் எடுக்கப்பட வேண்டும் என்று ஒரு குழு பாக்ஜலசந்தி கடற்பகுதியிலும், இன்னொரு குழு பாம்பனின் நுழைவு பகுதியான மன்னார் வளைகுடா கடற்பகுதியிலும் தொடர்ந்து சோதனையில் ஈடுபட்டு வருகின்றனர். தற்பொழுது இவர்கள் நடத்தி வரும் இந்த மண் சோதனை திட்டம் சோதனை குழுவானது இன்றும் ஒரு மாதம் காலமாக இந்த பாக்ஜலசந்தி கடற்பகுதியில் தொடர்ந்து சோதனையில் ஈடுபட்டு வருவதாகவும் தென்னக ரயில்வே துறை அதிகாரிகள் நமக்கு தகவல் தெரிவித்துள்ளனர். தொடர்ந்து ஒரு மாத காலமாக இந்த பகுதியில் இவர்கள் இந்த மண் சேகரிக்கும் பணியில் ஈடுபட்டு, குறிப்பாக மண் பரிசோதனையில் ஈடுபட்டு அதன் பின்புதான் இந்த பாம்பனில் புதிய ரயில் பாலம் அமைப்பதற்கு அடிக்கல் மற்றும் புதிய ரயில் பாலம் அமைப்பதற்கு மத்திய அரசு மற்றும் தென்னக ரயில்வே நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் அதிகாரிகள் தகவல் தெரிவித்துள்ளனர். பாம்பனிலிருந்து பாலாஜி, News 7 Tamil.